JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
அனர்த்தம் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியம் இல்லை என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். அனர்த்தம் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியம் இல்லை என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். சில அரிசி வகைகளை பயிரிடும் அளவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக சில சந்தர்ப்பங்களில் அரிசி இறக்குமதி செய்ய நேரிட்டதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், மீண்டும் எழுவது குறித்த பாரிய அனுபவம் விவசாய மக்களுக்கு உள்ளது. விவசாய மக்கள் இந்த அழிவின் போது மீண்டும் எழுவார்கள் என்பது குறித்து எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த அழிவு ஏற்பட்டவுடன் விவசாயிகள் பயிரிடுவார்கள், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் விதை நெல் பிரச்சனை வரக்கூடும் என்றே எமது மனதில் முதலில் தோன்றியது. ஆனால் விதை நெல் குறித்து எங்கும் பேச்சுகளே இல்லை. அதனால் எதிர்காலத்தில் அரிசி பிரச்சனை வரும் என யாராவது நினைத்துக் கொண்டிருந்தால் அவ்வாறான பிரச்சனை எதுவும் இல்லை. பயிரிடப்படும் அளவுகளில் உள்ள மாற்றங்கள் காரணமாக சில வகைகளை வெளிநாட்டில் இருந்து கொண்டு வர வேண்டியுள்ளது. கடந்த நாட்களில் நாம் கீரிச்சம்பாவை குறிப்பிட்ட அளவு இறக்குமதி செய்தோம். கீரிச்சம்பா பயிரிடப்படும் அளவு குறைந்ததாலே அதனை இறக்குமதி செய்ய நேரிட்டதை தவிர நாட்டில் அரிசி தட்டுப்பாடு நிலவுவதால் அல்ல என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் முன்பு வசித்து வந்த அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களையும் மீட்க அரசாங்கம் நடவடிக்கைகளை தொடங்கிய பின்னர் தங்காலையில் உள்ள கார்டனின் மாளிகை சென்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்புக்கு திரும்ப முடிவு செய்துள்ளதாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் கொழும்புக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி அதிர்ஷ்டத்திற்காக அங்கு பால் ஊற்றியதாகவும் அறியப்படுகின்றது. தங்காலை மாளிகைக்கு சென்ற பிறகு அரசியல் நடவடிக்கைகளில் இருந்து தற்காலிகமாக விலகிய முன்னாள் ஜனாதிபதி தற்பொழுது கொழும்புக்கு திரும்புவதன் மூலம் தனது அரசியல் ஈடுபாடுகளை மீண்டும் தொடங்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிற்கு தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அண்மையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலால் ஏற்பட்ட பாரிய இழப்பை அடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயத்துறையின் மீட்சிக்கு உதவி வழங்க தயாராக இருப்பதாக கனடா இலங்கைக்கு உறுதியளித்துள்ளது. நிதி அமைச்சர் நேற்று முன்தினம் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவுடன் நடத்திய சந்திப்பின் போது கனடிய தூதுவர் இசபெல் மார்டின் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் கட்டமைக்கப்பட்ட மீட்பு திட்டத்தை கனடா பாராட்டுகின்றது என்றும் இலங்கை அதன் முறையான சேதம் மற்றும் தேவை மதிப்பீட்டை முடித்தவுடன் ஒட்டவா ஆதரவை வழங்க தயாராக உள்ளது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பேரழிவுக்கு பிந்தைய மதிப்பீட்டை இறுதி செய்தவுடன் சூறாவளி மற்றும் அதனுடன் தொடர்புடைய வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட விவசாய வாழ்வாதாரங்களை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்தி முன்னுரிமை பகுதிகளில் அதிகபட்ச உதவியை வழங்க கனடா தயாராக உள்ளது என்று கனடிய தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் தென்னை மரங்கள், தென்னை மரக்கன்றுகள் அழிவடைந்தமைக்கு விவசாயிகளுக்கு தலா 10,000 ரூபாய் இழப்பீடு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த பேரழிவால் தென்னை தொழிலில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இழப்பீட்டு செயல்முறையை எளிதாக்குவதற்கு பொதுமக்கள் பொருத்தமான தகவல்களை சமர்ப்பிக்குமாறு தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி கேட்டுக் கொண்டுள்ளார். கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கிளிநொச்சியில் உள்ள தென்னை பயிற்சிகை சபையின் விதை தேங்காய் நாற்றுகளில் ஏராளமான தென்னை மரக்கன்றுகள் மூழ்கி அழிவடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் அழிக்கப்பட்ட மரங்களுக்கு பதிலாக எதிர்காலத்தில் புதிய தென்னை மரக்கன்றுகளை மீண்டும் நட செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜெயக்கொடி மேலும் கூறினார். இதேவேளை சூறாவளி மற்றும் வெள்ளத்தால் தென்னை சார்ந்த தொழில்களுக்கு ஏற்பட்ட சேதம் தோராயமாக 1576 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை தென்னை சார்ந்த 87 தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய 27,786 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் 590 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 14 பேர் குற்றங்களுடன் தொடர்புடையவர் மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 233 பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய 121 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மது போதையில் வாகனம் செலுத்திய 27 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 13 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3546 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமான மழை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் என். பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று முதல் எதிர்வரும் 16ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலையில் சீரான நிலைமையில் காணப்படும். எனினும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்பொழுது மிதமான மழை கிடைக்க வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேபோல் மத்திய, ஊவா, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்பொழுது மழை கிடைக்க சாத்தியமானது. அதேவேளை எதிர்வரும் 16ஆம் திகதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சி ஒன்று உருவாகவும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமான மழை வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வட மத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. இந்த நிலைமை எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை இப்பிரதேசங்களில் கனமழை வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த நாட்களில் நிலச்சரிவை தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிடப்பட்ட இந்த இரு நாட்களில் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறப்பு. இன்றைய நிலையில் நாட்டின் பல பிரதேசங்களில் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன.
இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரையில் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் குறிப்பாக 16 தொடக்கம் 19, 23 தொடக்கம் 29ஆம் திகதியில் நாடு முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே நீர்த்தேக்கங்களின் நிர்வாகத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது ஆகும். அத்தோடு தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் நிலவுகின்ற குளிரான வளிமண்டல நிலைமை எதிர்வரும் 16ஆம் தேதி வரைக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருப்பது அவசியம் என்று குறிப்பிடப்படுகின்றது. 2026 ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கும் திகதியை ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் சமிந்த ஹேட்டியராஜி தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஓய்வூதிய சுற்றறிக்கை எண்கள் செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது கருவூலத்தின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9, பிப்ரவரி 10, மார்ச் 10, ஏப்ரல் 9, மே 8 மற்றும் ஜூன் 10, ஜூலை 10, ஆகஸ்ட் 10, செப்டம்பர் 10, அக்டோபர் 7, நவம்பர் 10 மற்றும் டிசம்பர் 10 ஆகிய திகதிகளில் ஓய்வூதியம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக சபையின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு 4000 ரூபாய் சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 28 வரை வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி சட்டவிரோத விடுதி ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கல்கிசை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்தினால் நேற்று இரவு இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆண் சந்தேக நபர் ஒருவரும் 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு கல்கிசை போலீஸ் நிலையத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 55 வயதுடையவர் ஆணும் பெண் சந்தேக நபர்கள் 20 மற்றும் 24 வயதுடையவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் வெயாக்கொட, கம்பஹா மற்றும் மடுல்சிம ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 6000 வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு நிரந்தர வதிவிட உரிமத்துக்கு விண்ணப்பிக்க கனடா அழைப்பு விடுத்துள்ளது. கனடா அரசு Canadian express class express entry திட்டத்தின் கீழ் சமீபத்திய டிரா மூலம் 6000 வெளிநாட்டு திறமையான தொழிலாளர்களுக்கு நிரந்தர வதிவிட உரிமத்திற்கான விண்ணப்ப அழைப்புகளை வழங்கியுள்ளது. இந்த டிரா டிசம்பர் 10ஆம் தேதி 2025 அன்று இடம்பெற்றுள்ளது. இதில் குறைந்தபட்ச CRS மதிப்பெண் 520 பெற்றவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் இதுவரை 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ITAக்களை கனடா வழங்கியுள்ளது. கனடியன் எக்ஸ்பிரஸ் கிளாஸ் திட்டம் கனடாவில் ஏற்கனவே வேலை அனுபவம் பெற்றுள்ள வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு உருவாக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் ஒரு வருடம் சம்பளத்துடன் கூடிய திறமையான வேலை அனுபவம் கடந்த 3 ஆண்டுகளில் இருக்க வேண்டும். அத்தோடு அந்த வேலை அனுபவம் தற்காலிக குடியிருப்பு அனுமதியுடன் கனடாவில் பெற்றிருக்க வேண்டும். தன்னார்வ வேலைகள் அல்லது சம்பளமில்லாத இன்டர்ன்ஷிப் அனுபவங்கள் இதில் கணக்கில் கொள்ளப்படாது. இந்த ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி வரை 30,750 ஐடிகள் கனடாவில் வேலை அனுபவம் கொண்டவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
IRCC ஒவ்வொரு 2 வாரங்களிலும் டிரா நடத்தி அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கின்றது. இதன் நடவடிக்கை கனடா தனது திறமையான தொழிலாளர்கள் தேவையை பூர்த்தி செய்யும் முக்கிய முயற்சியாகவும் கருதப்படுகின்றது. குறிப்பாக மருத்துவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் திறமையானவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் கனடாவில் நிரந்தரமாக குடியேற வாய்ப்பு பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.